எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ரத்னராஜ். என் ஒய்ஃப் பேர் வந்து கௌசல்யா. நான் திருநெல்வேலி ஐக்ரோனில் வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக கடந்த 10ஆம் தேதி வந்து என் ஒய்ஃபை வந்து அட்மிட் பண்ணியிருந்தேன். இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, குழந்தைய கொண்டு வந்து ஹஸ்பண்டை காமிக்கிறதுக்கு ஒயிட் சேலை கட்டின எப்பன் அப்படிங்கிறவங்க வந்து வலுக்கட்டாயமாக 500 கொடுத்தா தான் நான் உங்கள்கிட்ட வந்து காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வயிறு வசூலில் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, தள்ளி கொண்டு போகிறவங்க, நோயாளியை தள்ளி கொண்டு போகிறவங்க ரேம்ப் வாக் இருக்குது. ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக் ரேம்ப் வாக் இருக்குது. அந்த ரேம்ப் வாக்கு சென்டரில் நிப்பாட்டி இதுக்கு மேலே வரணும்னா எங்களுக்கு 600 ரூவா கொடுங்க அப்படின்ட்டு வலுக்கட்டாயமாக 600 ரூவா வசூலில் ஈடுபட்டுருக்காங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு பார்த்தேன் நான். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 1000, 2000, 1500, 900 இப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிரசவம் ஒரு நாளைக்கு 10லேருந்து 20 பிரசவம் நடக்குது. 20 பிரசவம் நடக்கு. அப்போது ஒரு நாளைக்கு அவங்களோட வசூல் என்ன? அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் வாங்குறாங்க? இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? இந்த அதிகாரிகள் பதில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இதுக்கு தயவு செய்து இதுக்கு என்ன நீங்கள் விடிவு காணுங்க. இது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். வணக்கம்.